அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தமிழ்நாட்டுல வானிலை நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு தமிழ்நாடு முழுவதுமாக வறண்ட வானிலை அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். சென்னை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் வறண்ட வானிலை அப்படிங்கிறது காணப்படும். இப்போ மறுபடியும் நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட் செக்ஷன்ல. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஏற்கனவே இதுவரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்கள்ல பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. அதுல குறிப்பாக உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள், அதைத் தொடர்ந்து வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையிலையும் பகல் நேரங்களில் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உயர்ந்திருக்கு. கடந்த ஜனவரி மாதத்துல நமக்கு முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் முதல் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருந்த நிலையில இந்த பிப்ரவரி மாதத்துல வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல நமக்கு பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிக்கும். இனி அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களிலும் வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். முதற்கட்டமாக உள் மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகரித்த பிறகு கடலோர மாவட்டத்திலும் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். வரக்கூடிய மார்ச் ஐந்தாம் தேதியிலிருந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய போகிறது. இது வரைக்கும் உங்களுக்கு இல்லாத ஒரு வெயிலுடைய தாக்கம் மார்ச் ஐந்து பிறகு நம்ம எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக இந்த பிப்ரவரி மாத இறுதியில சில இடங்கள்ல மிதமான மழை வர வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அடுத்து எப்போ நமக்கு தமிழ்நாட்டுல மழை வர வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிப்ரவரி மாத இறுதியில சில மாவட்டங்கள்ல மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். அதுல குறிப்பாக நமக்கு திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கு மட்டும் மிதமானது முதல் கனமழை வரை ஆங்காங்கே பதிவாகும் நண்பர்களே. தொடர்ந்து இந்த பிப்ரவரி மாத இறுதியில பரவலாக நல்ல ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சியில மட்டும் சில இடங்கள்ல எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற மாவட்டங்கள்ல வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். எல்லா இடங்களுக்குமே நமக்கு கனமழை அப்படிங்கிறது கிடையாது. சில பகுதிகளுக்கு மட்டுமே நமக்கு பரவலாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். இந்த பிப்ரவரி மாத இறுதியில சில இடங்கள்ல மழை பெய்தாலுமே கூட மார்ச் மாதங்கள்ல கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கும். ஆனா கண்டிப்பாக இந்த கோடை காலம் தொடங்குறதுக்கு முன்னாடி நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு வந்த பிறகுதான் இந்த நல்ல ஒரு வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடும். பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டு முதல் பன்னிரெண்டு மாவட்டங்களுக்கு மட்டும் பனிப்பொழிவு காணப்படும். மற்றபடி மற்ற மாவட்டங்களில் இயல்பான வானிலை காணப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய வானிலை நிலவரம் பொறுத்த வரைக்கும் இயல்பான ஒரு நிலைமை. எந்த இடத்துலையுமே வரலாறு காணாத கனமழை அப்படிங்கிறது இனி பதிவாகாது. ஏன்னா நமக்கு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் தான் ரொம்ப தீவிரமான கனமழை அப்படிங்கிறது பதிவாச்சு. இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மிக தீவிரமான கனமழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.